ஹாய், இன்றைக்கி வந்து பூரியும் பொட்டேட்டோ மசாலாவும் தான். சடனாக வந்து ஒரு பெரிய கிரேவிங்ஸ், பூரி சாப்பிட்ணும் பூரி சாப்பிட்ணுன்னு மைண்டு சொல்லிக்கிட்டே இருந்ததா, சரி என்ன பூரி தான் நான் செஞ்சிருவோம் சொல்லிட்டு கா ஈவினிங் தான் செஞ்சேன், நைட்டுக்கு தான் செஞ்சேன். பூரி மசாலா செ பொட்டேட்டோ மசாலா செஞ்சுட்டு பூரிக்கு மாவு பசஞ்சு வச்சேன். கொஞ்சம் ரவை போட்டு செய்யுங்க, கொஞ்சம் புசு புசுன்னு அப்படியே நிற்கும் பூரி. அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரவை போட்டு பசைஞ்சி அப்படியே பிசைஞ்சி நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே உடனே பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை பூரிக்குன்னு நினைக்கிறேன். இது கோணல் கோணலாக தாங்க வருங்க, இது ரவுண்டாலாம் எனக்கு பெருசாக பண்ண வராது, அதனால் இப்படி தான் வரும். ஆக்சுவலாக எத்தனை பேர் வந்து நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை குறை சொல்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ சப் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ நீ இது பண்ணது தப்பு, நீ பண்ணுறது இது ரைட்டு கிடையாது, இது நீ செஞ்சது தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு பா பாருங்கள். அந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்பயுமே நம்ம கூடயே வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது நமக்கு ரைட்டாக தெரியும் எப்பயுமே, மற்றவங்க பார்வைக்கு அது தப்பாக தெரியும். அவங்க என்ன தப்பு சொல்கிறாங்க நமக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து நீ பண்ணது இது தப்புன்னு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ நமக்கும் கொஞ்சம் ஓ யோசிக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும் இல்லையா. அப்போ வந்து நம்மளும் நம்ம ப நம்ம பண்ணுறது நம்ம ரைட்டுன்னு எப்பயுமே நினைப்போம். மற்றவங்க சொன்னால் தான் நமக்கு நம்ம பண்ணது தப்பான்னு ஒரு ரியலைஸ் பண்ணி பார்க்க தோணும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலேயே இதெல்லாம் ரொம்ப தே.